இன்றைக்கி நம்ம சேனலில் அங்கன்வாடி சத்து மாவு வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தி கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's Recipes. இதுக்கு அங்கன்வாடி சத்து மாவுன்னு இல்லைங்க, கடையில் விற்கிற ரெடிமேட் சத்து மாவு இல்லை வீட்டில் அரைச்ச சத்து மாவு எதுவாக இருந்தாலும் சூப்பராக வரும். உங்கள்கிட்ட எந்த மாவு இருக்கோ அந்த மாவில் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சத்து மாவில் ஏற்கனவே கொஞ்சம் இனிப்பு சேர்த்து தான் இருப்பாங்க. நான் எடுத்திருக்க இந்த சத்து மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே இனிப்பு டேஸ்ட் இருக்குது. அதனால் இப்போ இது கூட நான் 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து அதில் இருக்க ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சுகர் அட்ஜஸ்ட் பண்ணி கூட குறைய சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச flavour vanilla essence, pineapple essence அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மற்ற பொருள்லாம் சேர்க்கறதுக்கு முன்னே இதை மட்டும் ஒரு தடவை ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சத்து மாவும் நாட்டு சர்க்கரையும் நல்லா பிளெண்ட் ஆகும். அதுக்காக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் ஏற்கனவே கொஞ்சம் ஹெல்த்தி கேக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்து 1/4 கப் அளவுக்கு லேசாக உருக்குன வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த வெண்ணெய் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து உடனே எடுத்தும் யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப சூடாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இதுக்கு பதிலாக வாசனை இல்லாத எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இந்த பால், தயிர், வெண்ணெய் எதுவுமே வந்துட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனேவும் சேர்க்கக்கூடாது, அதே சமயம் சூடாகவும் சேர்க்கக்கூடாது. நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு தான் சேர்க்கணும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப ஓட விடாமல் விப்பரில் வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கேக் மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மிக்ஸை வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நாட்டு சர்க்கரையை மட்டும் கூட நல்லா பவுடர் பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்பூன் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் கூட போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ் கொஞ்சம் வந்து திக்காக இருக்குது. இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னே இது கூட சாஃப்ட்னஸ்க்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இந்த பால் பார்த்திங்கன்னா இந்த கேக் பேட்டர் ரொம்ப திக்காக இருக்கனால இதை லூஸ் பண்ணுறதுக்காக தான் சேர்க்குறோம். அதனால் உங்களோட பேட்டர் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்த பிறகு ஜென்டலாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் சேர்த்த பிறகு ரொம்ப அடிச்செல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை விட ரொம்ப திக்காக இருந்தாலும் கேக் வந்துட்டு சாஃப்டாக வராது. அதே சமயம் ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப கேக் வந்து அமுங்கி வரும், அந்த ஃப்ளஃபினஸ் இருக்காது. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கேக் டின் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு எல்லா பக்கமும் க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கேக் டின் இல்லைனா வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பவுல் இல்லைனா வந்துட்டு பாக்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃப்ளாட் பேஸ் இருக்கிறதா பார்த்துக்கோங்க. இப்போ க்ரீஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா டஸ்டிங் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பார்ச்மெண்ட் சீட் இல்லை பட்டர் பேப்பர் இருந்தால் அதை கூட வச்சுக்கலாம். இப்போ கேக் டின் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ரெடி பண்ண அந்த கேக் மிக்ஸ் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஹெல்த்தி கேக்குன்னு சொல்லிட்டு இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் சேர்த்துருக்கேன்னு நினைக்காதீங்க. கேக் செய்யும்போது அதை அவாய்ட் பண்ண முடியாது. அது சேர்க்கும் போது தான் அந்த கேக்கோட டெக்ஸ்சரும் வரும், அந்த சாஃப்ட்னஸும் வரும். அதனால் அவாய்ட் பண்ணாமல் சேர்த்து தான் ஆகணும். இப்போது எல்லா மிக்ஸும் வந்து இந்த டின்னுக்கு மாற்றியாச்சு. இதை லைட்டாக வந்து ஒரு 2 தடவை இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்துக்கலாம், ஏர் பபிள்ஸ் வந்து அது ரிலீஸ் ஆகிறதுக்காக. கடைசியாக வந்து கொஞ்சம் வந்துட்டு முந்திரியை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கேக் டின் ரெடி ஆகிடுச்சு. இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பேக் பண்ணுறதுக்காக நான் குக்கர் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் மட்டும் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா உள்ளே மணல் இல்லைன்னா சால்ட் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்க கிடையாது. மறக்காமல் இந்த ஸ்டாண்ட் மட்டும் வச்சுடுங்க, டேரெக்டாக அப்படியே வைக்கக்கூடாது. இப்போ கேக் டின் உள்ளே வச்சாச்சு. இதை மூடி வச்சிடலாம். கேஸ் ஸ்டவ்வில் பெரிய பர்னரில் சிம்மில் வச்சுருக்கேன். ஃப்ளேம் அதிகமாக வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு 20 நிமிஷம் போல் இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு சரியாக 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கேக் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வெந்திருக்காங்கிறது தெரியறதுக்காக ஒரு குச்சி இல்லைன்னா கத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேக்கில் நடுவில் விட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் நைஃபாக இருக்குது, கொஞ்சம் கூட ஒட்டலை. கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இது சூடாக இருக்கும்போது டிமோல்ட் பண்ணக்கூடாது, வெளியில் எடுத்து வச்சுடுங்க. நல்லா ஆறிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு அதுக்கப்புறமா டின்லேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கேக் நல்லா சூடாறிடுச்சு. இப்போ வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை இந்த ஓரத்துலலாம் லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஏதாவது ஒட்டி இருந்தால் கூட ஈஸியாக எடுக்க வரும். இப்போ பாருங்கள், கேக் சூப்பராக டின்லேருந்து வெளியில் வந்துடுச்சு. கொஞ்சம் கூட ஒட்டலை, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கையில் எடுக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. கேக் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த கேக் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்கிறத கட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்ஸை கரெக்டாக நீங்களும் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கேக் இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வரும். இந்த கேக் கட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மைதாலாம் சேர்க்காம கேக் செய்து கொடுக்கணும், ரொம்ப ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.